இந்த விழாவின் முக்கியமான அம்சம், எல்லாம் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கலகலப்பா உட்கார்ந்துருங்க. மனைவி பக்கத்துல இருக்கிறவங்களே ஆண்களும் பயத்தோட உட்கார்ந்துருக்கிறீங்க, கணவர் பக்கத்துல இருக்கிற மனைவியெல்லாம் ரொம்ப பவ்யமா உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த பயம் பவ்யம் எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு விலக்கி வச்சிருங்க, வீட்டுல போய் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரங்கத்துல நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது, யாரும் எதுவும் கேட்க முடியாது, சந்தோஷமா இருக்கு, சரிங்களா? ஸோ சந்தோஷத்தை எப்படி கொண்டாடலாம் வழிகாட்ட வருகிறார். வெற்றி சூரியனை வெளிச்ச சூரியனாக்கி சுடரொளி தருபவள் மனைவி. வந்தவனை நெஞ்சிலும் அவன் தந்தவனை வயிற்றிலும் சுமக்கும் தோழி மனைவி. அன்றாடம் அடுப்பங்கரையில் அக்னி தவம் செய்கிறாள் மனைவி. அதனால் கிடைக்கிறது நம் வயிற்று பசிக்கான வரம். நமக்கு வைத்தியம் என்றால் பத்தியம் இருக்கும் சத்திய நாக்கு மனைவியின் நாக்கு, இது வேத வாக்கு. மனைவிக்கு இதயத்தில் இடம் கொடுத்த முதல் முன்னோடி திருமால் பெருமாள். பாற்கடலில் ஆதிசேஷன் பிராண்ட் வாட்டர் பெட் அமைத்து மனைவிக்கு மரியாதை செய்த முதல் முன்னோடி திருமால் பெருமாள். அதே பெருமாள் இங்க நமக்கு வந்திருக்கிற முன்னோடி, நம் முன்னாடி வரும்படி அன்போடு அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த மனைவி நல வேட்பு நாள் என்பது அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனைவி என்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் வாழும் குத்து விளக்கை ஒரு தெய்வத்தின் திருமகளாக இருக்கக்கூடிய மனைவியை போற்றுவதற்காக ஏற்பாடு செய்த ஒரு அமைப்பு தான் இது. அன்னை லோகாம்பாள் அருட்தந்தையுடைய மனைவி அவருடைய பிறந்த நாள் தான் இந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. அந்த முப்பதாம் தேதியை தேர்வு செய்து அன்று அந்த மனைவியினுடைய பெருமையை எல்லா கணவன்மார்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதை அறிமுகப்படுத்தினார்கள். இன்று எல்லா அறக்கட்டளையிலும் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையில் ஆழியார் அறிவு திருக்கோயிலும் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. ஒரு இரண்டாயிரம் பேருக்கு மேல வந்து இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய நோக்கமே உலக அமைதி. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அமைதியாக வாழ வேண்டும், எல்லா நாடும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அமைதி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அமைதி எங்கிருந்து வர வேண்டும்? ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலிருந்து வர வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு அமைதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய பயிற்சி முறைகளைத்தான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலை யோகா என்று அமைத்திருக்கிறார்கள். யாரெல்லாம் அந்த பயிற்சி முறை செய்கிறார்களோ தனி மனித அளவில் அவர்கள் ஒரு அமைதியை நிறைவே காண முடியும். ஆம், அதன் அடுத்த நிலையிலே குடும்ப அமைதி. தனி மனிதர்கள் சேர்ந்ததுதான் குடும்பம்.
வள்ளுவர் சொல்வார், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் என்று துணை. யார் அந்த மூவர்? குடும்பத்தில் பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, பிள்ளைகள், அவர்கள்தான் இந்த மூவர். இதெல்லாம் சேர்ந்ததுதான் குடும்பம். அந்த குடும்ப உறவிலே மிக மிக முக்கியமானது என்பது கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுதான். அந்த கணவன் மனைவி உறவு என்பது அது திருமணமான போது என்ன ஒரு இனிமை இருந்ததோ, என்ன ஒரு நிறைவு இருந்ததோ, அது கடைசி காலம் வரை நீடித்து இருக்க வேண்டும். ஆம், அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு ஒரு பொருளாக இருக்கும். அந்த அமைதியை வேண்டித்தான் இன்று நாம் இந்த விழாவினை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லா உறவுகளும் நமக்கு வரும் போகும். எவ்வளவு பிரியமுள்ள தாய் தந்தையராக இருந்தாலும் வயது மூப்பின் காரணமாக நம்மை பிரியக்கூடிய காலம் வரும். எவ்வளவு பிரியமாக மகனாக மகளாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வயது வரும்போது நம்மை பிரிந்து செல்வார்கள். எத்தனை அன்போடு சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களும் ஒரு காலகட்டத்தில் பிரிய வேண்டிய காலம் இருக்கும். ஆனால் கடைசி வரை பிரியாத ஒரு உறவு என்று சொன்னால் கணவன் மனைவி உறவுதான். ஆகவே அந்த உறவில் ஒரு இனிமை இருக்க வேண்டும். அது நீடித்து நிலையான ஒரு அமைதி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மகர்ஷி அவர்கள் அந்த மனைவியினுடைய மேன்மையை பற்றி சொல்கிறார்கள். தெய்வம் என்பதை பொறுத்தவரை மகர்ஷி அவர்கள் சொல்வது, தெய்வம் என்பது அது எல்லா இடத்திலும் நீக்கமற நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள், ஒரு அருவமான பொருள். அது எல்லா பொருளுக்குள்ளும் இருக்கிறது, எல்லா ஜீவனுக்குள்ளும் இருக்கிறது, எல்லா மனிதருக்குள்ளும் இருக்கிறது, எனக்குள்ளும் இருக்கிறது, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. அப்படி ஒவ்வொருவருக்குள்ளும் தெய்வம் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு கணவன் மனைவி ஒருவரே, மனைவிக்குள்ளாக ஒரு தெய்வம் இருக்கிறது, கணவனுக்குள்ளாக ஒரு தெய்வம் இருக்கிறது. என்ன சொல்ல போனால் மகரிஷியின் வழியில் நின்று பார்க்கின்ற போது ஒரு குடும்பம் என்பது தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஒரு குடும்பம் என்று சொல்லக்கூடியது. கணவனுக்கு மனைவி தெய்வம், மனைவிக்கு கணவன் தெய்வம். ஒரு தெய்வம் இன்னொரு தெய்வத்தோடு சேர்ந்து வாழ்வதுதான் ஒரு குடும்ப வாழ்க்கை. எந்த ஒரு சமுதாயம் பெண்களை மதிக்கிறதோ, எந்த ஒரு நாடு பெண்களை மதிக்கிறதோ, அதுதான் ஒரு நாகரீகம் உள்ள நாடாக, பண்பாடு உள்ள நாடாக இதுவரை சரித்திரம் கூறி வருகிறது. அப்படி அந்த பெண்ணின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு குடும்பத்தில் பெண் முழுமையாக மதிக்கப்படுகிறாரோ அங்குதான் எல்லா வளர்ச்சியும் சீராக இருக்கிறது. குழந்தைகள் நல்ல முறையில் வந்து சேர்கிறார்கள். ஆகவே அந்த பெண்ணினுடைய பெருமைகள் போற்றப்பட வேண்டும். ஆணுக்கு பெண் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் அல்ல.
பொதுவாக அவர்கள் இரண்டாம் தரமாக நடத்தப்பட்டாலும் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் அல்ல. எல்லா வகையிலும் அவர்கள் சமமாகிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. ஆண் பெண் இரண்டு பேரையும் ஒத்து பார்க்கின்ற போது நம்ம பொதுவாக நம்ம கண்ணு ஒரே மாதிரி இருக்கு, காது ஒரே மாதிரி இருக்கு, எல்லாத்தையும் நம்ம கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், கண்ணு டிரான்ஸ்ஃபர் எல்லாம் பண்ணலாம். ஆனாலும் ஆண்களை விட பெண்களுக்கு கூடிய ஒரு சிறப்பு என்பது அது இறைவன் கொடுத்த ஒரு சிறப்பு. இந்த புதிய உயிரினத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் அவர்களுக்குத்தான் உண்டு. எல்லையற்ற ஆற்றல் உள்ள இறைவன் திரு உள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுவதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தார் அற்புதமே. வாழ்கின்ற மனிதர்களில் வளமறிந்தோர் எத்தனை பேர் என்று சொல்வார். ஆம், ஒரு புதிய உயிரினத்தை தோற்றுவிப்படி தான் செய்ய வேண்டிய பொறுப்பை இறைவன் பெண்களிடத்தில் தான் கொடுத்திருக்கிறார். அப்படி இறைவனின் வடிவமாக இருக்கக்கூடியவர்கள் தான், அவர்கள் மூலமாகத்தான் இந்த ஜீவ இனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அது போற்றப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்குரிய அந்த மதிப்பு மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். அறிவிலே அவர்கள் எல்லாம் உயர்ந்துதான் இருக்கிறார்கள், எந்த வகையிலும் குறைவில்லை. உடல் ரீதியான பலத்தில் கொஞ்சம் வயதாகின்ற போது குறையலாம் ஒழிய அறிவு என்ற நிலையிலே அவர்கள் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் இல்லை. மேலும் குழந்தை வளர்ப்பிலும் கூட எந்த இடத்தில் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் தாய் தந்தை என்ற அளவிலே குணாதிசயங்களில் புத்திசாலித்தனம் உயர்ந்திருக்கிறார்களோ அங்கு அந்த குழந்தைகள் அந்த நிலையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பில் குழந்தையினுடைய மொத்த வளர்ச்சி அதிகமான பங்கு வகிப்பது தந்தையை விட தாயாகத்தான் இருக்கும். ஆம், அந்த தாயினுடைய மதிப்பை நாம் அத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம். அந்த தாயினுடைய தொடர்ச்சியாக வருபவர்தான் மனைவி என்பவள். எந்த இடத்திலே தாய் தனது வயது முதிர்வு காரணமாக தனது மகனையோ மகளையோ கவனிக்க முடியவில்லையோ அந்த இடத்திலே வந்து சேரக்கூடியவர்கள் தான் அந்த வாழ்க்கை துணை கணவன் மனைவி என்ற நிலையில் வருகிறார்கள். ஆகவே தாயின் தொடர்ச்சியாக வரக்கூடியவர்கள் தான் மனைவி தாரம் என்ற நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக பெண்களை நாம் தாயாக பார்க்கிறோம், மனைவி என்ற நிலையில் பார்க்கிறோம், சகோதரிகளாக பார்க்கிறோம், மகளாக பார்க்கிறோம். இப்படி பல்வேறு நிலைகளில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண்களின் துணை இல்லாமல் ஆண்களும், ஆண்களின் துணை இல்லாமல் பெண்களும் அது வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு சன்னியாசி வாழ்க்கை. ஒரு குடும்ப வாழ்க்கை என்பது அனைவரும் சேர்ந்து வாழ்வதுதான். அந்த வாழ்க்கைக்கு இனிமை கொடுப்பது, அந்த வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றிக் கொடுப்பது பெண்கள் தான். ஆகவே அந்த பெண்ணினுடைய பெருமையை போற்றி பாதுகாக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவு மகிழ்வாக இருக்கிறார்களோ, நிறைவாக இருக்கிறார்களோ அந்த அளவில் தான் அந்த மகிழ்ச்சி நிறைவு என்பது அந்த குடும்பத்தின் ஆனந்தமாக இருக்கும், அந்த குழந்தைகளின் வளர்ச்சியாக இருக்கும். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, மற்ற உறவு முறைகளாக இருந்தாலும் சரி, அந்த மனைவியினுடைய மகிழ்ச்சி மனநிறைவுதான். ஆகவே அது காலம் முழுவதும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அளவிற்கு தான் இந்த விழாவினை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கணவன்மாரும் அந்த மனைவி திருமணமான காலத்திலிருந்து இதுவரை செய்த நன்மைகளை எல்லாம் நினைத்து பார்த்தால் ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அங்கு இருக்கும். அதுபோல சிரமங்கள் வருகின்ற போது ஒவ்வொரு மனைவியும் அந்த கணவன் செய்த தியாகத்தை நினைத்து பார்த்தால் சின்ன சின்ன வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து போகும். அத்தனை தியாகங்கள் செய்யக்கூடிய இடம்தான் குடும்பம். குடும்பம் என்பது ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். ஆம், அனுபவம் இல்லாத ஒரு மனிதன் திருமண வாழ்க்கைக்கு வந்த பிறகு எத்தனை எத்தனையோ அனுபவங்கள், அதில் எந்த பள்ளியும் கல்லூரியும் கற்றுக்கொள்ள முடியாது, அது குடும்பம் தான் கற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பக்குவத்தை கொடுக்கக்கூடியது ஒரு குடும்பம். அதில் முக்கியமான உறவுகள் கணவன் மனைவி என்ற உறவு. அந்த உறவு நீடித்திருக்க வேண்டும், அந்த அன்பு நிலைத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள், பொதுவாக உறவுகள் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மூன்று நிலைகளை சொல்வார்கள். டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ், சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல், தியாகம். இந்த மூன்றும் எல்லா இடத்திலும் வேண்டும். அந்த மூன்றும் இருந்தால்தான் உறவுகள், சொந்த பந்தங்கள் இருக்கும், நண்பர்கள் கிடைக்கும். அந்த மூன்றும் நிலையாக இருந்தால்தான் குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும். சகிப்புத்தன்மை வேண்டும், விட்டுக் கொடுத்தல் வேண்டும், தியாகம் வேண்டும். யார் விட்டுக் கொடுப்பது? பெரும்பாலும் குடும்பத்தில் யார் முதலில் விட்டுக் கொடுப்பது? இந்த கேள்வியை ஒரு முறை அருட்தந்தையர்கள் கேட்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், கணவன் விட்டுக் கொடுப்பதா மனைவி விட்டுக் கொடுப்பதா ஒரு பிரச்சனை வருகின்ற போது அப்பொழுது அருட்தந்தையர்கள் சொல்வது, யார் அறிவாளியோ அவர்கள் முதலில் விட்டுக் கொடுக்க வேண்டும். அப்ப இனிமேல் நாம் தான் அறிவாளி என்று நமக்கு நாமே நினைத்துக் கொண்டால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதலில் விட்டுக் கொடுப்பது நாமாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி மகிழ்ச்சி அவர்கள் குடும்ப அமைதிக்காக நிறைய சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் இதற்காக ஒரு சின்ன தவம் இருந்து அந்த ஆற்றலை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இதை காந்த பரிமாற்ற தவம் என்று சொல்கிறோம். கணவன் மனைவி இரண்டு பேரும் ஈருடல், அந்த தனித்தனியாக உயிர் ஓடிக்கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் உயிர் கலப்பு பெற்றுதான் தான் அந்த குடும்ப வாழ்க்கை அமைகிறது. அதன் மூலமாக அந்த குழந்தை பேரின்பம் அமைகிறது. ஆகவே அந்த ஈருடல் ஓர் உயிர் என்ற நிலையில் வாழக்கூடியவர்கள். அந்த உயிரோட்டத்தை நாம் இன்று ஒரு காந்த பரிமாற்ற தவம் என்று ஒன்று இருக்கிறது. அதன் மூலமாக நாம் அதை செய்ய இருக்கிறோம். அடுத்து நடைபெற எப்படி சீர் இருக்கிறோம் என்று சொன்னால், கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்ளக்கூடிய வகையில் அமர்ந்து கொண்டு அதன் பிறகு அருட்காப்பு கொடுக்க வேண்டும். மனைவி கணவனுக்கு ஒரு அருட்காப்பு. வாழ்நாள் முழுவதும் தெய்வீக ஆற்றல் அவரை சுற்றி இருந்து அவர் செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அருட்காப்பு கொடுக்க வேண்டும். அது ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு அருட்காப்பு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு காந்த பரிமாற்ற தவம் என்று சொல்லி மனிதன் என்பவன் ஒரு காந்த ஆற்றல் நிரம்பியவன். மனிதன் உயிரோடு இருக்கின்ற காலம் வரை அந்த உயிர் உடல் முழுவதும் பரவி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த உயிர் உடல் முழுவதும் பரவுவதால் உடம்பில் உள்ளும் புறமும் ஒரு ஆற்றல் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு கம்பியிலே மின்சாரம் செல்கின்ற போது அந்த கம்பியை சுற்றி ஒரு காந்த ஆற்றல் பரவி நிற்கும். அதைத்தான் மின்காந்தம் என்று சொல்கிறோம். அந்த காந்த ஆற்றல் தான் கம்பியின் வழியாக வரக்கூடிய மின்சாரம் தான் ஒரு இடத்தில் வெளிச்சமாக மாறுகிறது, ஒரு இடத்தில் ஓசையாக மாறுகிறது, பல்வேறு நிலைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுபோன்று நமது உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உயிர், அதுதான் நமக்குள்ளாக ஒரு ஆற்றலாக மாறி நம்மால் பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது, எல்லா வேலைகளையும் செய்ய முடிகிறது, நினைக்க முடிகிறது, என்னவாக வருகிறது. எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது நம் உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த காந்த ஆற்றல். அதைத்தான் ஜீவகாந்த ஆற்றல் என்று சொல்கிறோம். கணவன் மனைவி இரண்டு பேரும் அது ஒற்றுமையாக ஒருவரை ஒருவர் இணைக்கின்ற போது அந்த ஜீவகாந்த ஆற்றல் பரிமாற்றம் நடைபெறும். இந்த அந்த ஜீவகாந்த ஆற்றல் ஒரு பரிமாற்றத்திற்காக என் கணவன் மனைவி இரண்டு பேரும் அருகருகே அமர்ந்து கொண்டு இந்த இரண்டு பேரும் உள்ளங்கை ஒருவர் உள்ளங்கை இன்னொரு உள்ளங்கை மேல் இருப்பது போல் வைத்துக் கொண்டு சிறிது நேரம் அந்த காந்த ஆற்றல் பரிமாற்றத்தை கவனித்து பார்க்கிறோம். இதுவரை நம்முடைய உடம்புக்குள்ளாக, இப்ப நம்ம உடம்புக்குள்ள ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது, காற்று ஓடிக்கொண்டிருக்கிறது, உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறது, இவையெல்லாம் நம்முடைய உடல் அளவில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதையும் மீறி உயிரும் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டு பேரும் உள்ளங்கைகளை ஒருவர் மீது ஒருவர் வைத்துக் கொண்டு கண்களை மூடி கவனிக்கின்ற போது இப்பொழுது அந்த ஆற்றல் இரண்டு பேர் உடலுக்குள்ளாக மாறி மாறி ஓடுவதை கவனித்து பார்க்கலாம். கணவனின் காந்த ஆற்றல் மனைவிக்குள்ளாகவும், மனைவியின் காந்த ஆற்றல் கணவனுக்குள்ளாகவும் அப்படி ஓடி நிரம்புவதை பார்க்கிறோம். வார்த்தைகள் தேவையில்லை, பேச்சு தேவையில்லை. ஆனால் சிறிது நேரம் அப்படி கவனித்துக் கொண்டிருந்தால் போதும். கணவர் என்னவெல்லாம் மனதிற்குள் நினைக்கிறாரோ அத்தனை செய்திகளும் மனைவிக்குள்ளாக சென்று சேரும். மனைவி என்னவெல்லாம் நினைக்கிறாரோ அத்தனை செய்திகளும் கணவனுக்குள்ளாக வந்து சேரும். நீங்க சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லாமலே அந்த செய்திகள் பரிமாறப்படும். பொதுவாக கணவன் மனைவி உறவிலே அன்பு அதிகமாக இருக்கின்ற போது இவர்கள் நினைப்பதெல்லாம் அவர்களுக்கு இயல்பாக தோன்றும், அவர்கள் நினைப்பதெல்லாம் இவர்களுக்கு இயல்பாக தோன்றும். இது ஒரு அன்பினுடைய நிலை. அதை கூட்டிக் கொள்வதற்கு தான் என்று இந்த காந்த பரிமாற்ற தவம் என்று சொல்லி அந்த உள்ளங்கைகள் மூலமாக காந்தா பரவுவதை கவனித்து பார்க்கிறோம். அதன் பிறகு இரண்டு பேரும் கண்களால் பார்த்துக் கொள்ள வேண்டும். கணவனின் கண்களை மனைவியும், மனைவியின் கண்களை கணவன் ஒரு சிறிது நேரம் பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும். கண்கள் மூலமாகத்தான் நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் அதிகமாக பரவும். ஒரு ஞானி ஒரு இடத்திலே வந்து பார்த்தால் போதும் அந்த இடம் முழுவதும் ஒரு அமைதி தானாக வந்துவிடும். கண்கள் மூலமாக அவ்வளவு ஜீவகாந்த ஆற்றல் பரவும். அப்படி இரண்டு பேரும் கண்களுக்கு கண்கள் சிறிது நேரம் பார்த்துக் கொள்ள வேண்டும். கைகள் மூலமாகவும் கண்கள் மூலமாகவும் அந்த ஜீவகாந்த ஆற்றல் பரவுவதை கவனித்து பார்க்கலாம். அப்படி சிறிது நேரம் இருந்த பிறகு பின்னர் அந்த மலர் கனி பரிமாற்றம் என்று சொல்லி அந்த மலரை ஆண்கள் எடுத்து கையிலே வைத்துக் கொண்டு தனது மனைவியை பார்த்து, இந்த மலர் போன்று மென்மையான உன்னை வாழ்நாள் முழுவதும் மென்மையாக வைத்து பாதுகாப்பேன் என்று உறுதி சொல்லி பெண்களுக்கு அந்த மலரை கொடுக்க வேண்டும். அதே போன்று அந்த கனியை பெண்கள் கையில் எடுத்து வைத்துக் கொண்டு, இந்த கனி போன்று கனிவான மனம் படைத்த உங்களால் இந்த குடும்பம் பல்வேறு நன்மைகளை அடை அடைந்திருக்கிறது, அப்படிப்பட்ட உங்களை வாழ்நாள் முழுவதும் கனிவாக வைத்து பாதுகாப்பேன் என்று சொல்லி பெண்கள் அந்த கனியை ஆண்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் அடுத்ததாக ஆண்கள் மனைவியை பார்த்து ஒரு கவி, அருட்தந்தைகள் சொல்லக்கூடிய ஒரு கவியை சொல்ல வேண்டும். பெற்றோரை, பிறந்த இடத்தை, பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்த பெருநோக்கில் கடமையற மாற்ற பற்றற்ற துறவி என குடும்பத் தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் இணைப்பதியாய் கொண்டு என் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலநோக்கில் அன்போடு கருணையை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் மாண்புமிக்க எந்த மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன் என்று மனமாற மனைவியை பார்த்து சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும். அதன் பிறகு கண்களை மூடிய நிலையிலே இருவரும் திருமணமான காலத்திலிருந்து இதுவரை அவர்கள் செய்த நன்மைகளை எல்லாம் மனதிற்குள்ளே அசை போட்டு பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வு தான் இன்று நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வுக்கு இப்பொழுது நாம் தயாராகுவோம். இப்பொழுது கணவன் மனைவி இரண்டு பேரும் கொஞ்சம் ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் கொஞ்சம் அமர்ந்து கொள்ளலாம்.